சூப்பரா இருக்கும் ப்ரோ. உங்க ரெஸ்பான்ஸ் வேற லெவல்ல போச்சு.
ஓகே,
இன்னொரு கிளியரன்ஸ் சேல்ஸ்னே வச்சுப்போம். ஃபார்மல் லோஃபர்ஸ் ஃபுல்லாவே காலி பிரதர். ஓப்பன் ஆமா.
காலியா? ஆ ஆ
இப்போ கேஷுவல்ஸ் ஸ்போர்ட்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஆன்லைன் வச்சிருக்கீங்கன்னா ஷூஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு போட்டோ அனுப்புவோம்.
ஓகே okay okay
அதுல மிக்ஸ்அப் பண்ணி தான் வரும். ஓகேவா? நீங்க கேட்டதே கிடைக்குமான்னா அந்த மாதிரி கிடைக்காது. ஓப்பன் ஆக சொன்னா August ten brother, நாளைக்கு சண்டே ஆரம்பிச்சு ஆகஸ்ட் ஃபோர்டீன் வரைக்கும்.
okay okay. ஆ ஆமாம். ஆ ஆ ஃபோர்டீன் வரைக்கும்.
ஏன்னா பிப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் ஒரு பயங்கரமான எக்ஸ்போ இருக்குது. ஓகேவா?
ஆ எக்ஸ்போ.
ஆமா, அது வேற லெவல்.
ஆ வேற லெவலு.
அது அது படம் காமிக்கிறோம். அது வேற பெரிய படமா காமிக்கிறது.
ஆ ஆ சரி, அது பெரிய படம், கூலி படம் மாதிரி.
ஆமா, இது ஸ்போர்ட்ஸ் ஷூஸ், அதே மாதிரி வந்து கேஷுவல் ஷூஸ்.
ஆ ஓகே, சரி,
இங்க இருக்க எந்த ஷூஸ் எடுத்தாலுமே பிளாட்டா மூணு பேர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறு ரூபாய்க்கு தந்துடும். பிரீமியம் செக்மெண்ட் ஷூஸ்ல ஒரு பயங்கரமான ஆஃபர்ஸ்.
ஓகே.
போன தடவை நானூத்தி ஐம்பது ரூபா வித்த ஷூஸ் எல்லாமே பிளாட்டா ஆகஸ்ட் டென் ஆரம்பிச்சு ஆகஸ்ட் தேர்ட்டின் வரைக்கும் வெறும் மூணு நாளைக்கு மட்டும் இந்த சேலு.
ஆ ஆ மூணாறு. ஆ
ஆமா, இங்க இருக்க எந்த ஷூஸ் எடுத்தாலுமே மூணு பேரா இருந்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி இரநூறு ரூபா மட்டும் தான். மூணு பேரா இருந்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ரூபா மட்டும் தான்.
ஓகே.
இதுல பொறுத்த வரைக்கும் டி ஸ்டாப், டபுள் ஸ்டாப், அதே மாதிரி எக்ஸ் ஸ்டாப் மூணு மாடல் வந்துருது.
ஆ மூணு மாடலு. ஆ
ஓகேவா? இதுல ஆன்லைன் பிரைஸ் பாத்தீங்கன்னா two thousand five hundred brother.
okay, two thousand five hundred.
ஓகேவா?
ஆ சரி சரி சரி,
ஓ, நான் வீடியோ கூட காமிக்கிறேன் உங்களுக்கு, இல்லை போட்டோ வேணா மென்ஷன் பண்ணி போறேன் உங்களுக்கு. டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். என்னோட பிரைஸ் வெறும் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தான்.
six double nine. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஆமா,
நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா Kolathur ல பார்த்தீங்கன்னா BEST TRADERS அந்த ஷாப் தான் வந்திருக்கோம். ஸோ வீக்லி வீக்லி பார்த்தீங்கன்னா இங்கே எப்பயுமே ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்போ இந்த வீக்கும் ஒரு செம்மையான ஆஃபர், ஆகஸ்ட் பத்துல இருந்து ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும் ஒரு சூப்பரான ஆஃபர்ஸ், அஞ்சு நாளைக்கு ஆஃபர்ஸ் இருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் என்னென்ன உங்களுக்கு கிளியரா தெரியும். நிறைய பேர் அரைகுறையா பார்த்துட்டு வரீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஆஃபர்ஸ் தெளிவா ப்ரோ சொல்லுவாரு. இப்போ நம்ம வீடியோல போயிட்டு ஆஃபர்ஸ் எல்லாமே டீட்டெயிலா பார்த்துலாம் வாங்க. ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ. சூப்பரா இருக்கும் ப்ரோ. உங்க ரெஸ்பான்ஸ் வேற லெவல்ல போச்சு.
ஓகே, கண்டிப்பா.
ஒரு பத்து நாள் ஆச்சு வீடியோ போட்டு.
ஆமா.
மறுபடியும் உங்களை கூப்பிட்டுருக்கேன்னா இது ஒரு இன்னொரு கிளியரன்ஸ் சேல்ஸ்னே வச்சுப்போம்.
ஆ இன்னொன்னு கிளியரு.
ஆமா, பக்கா கிளியரன்ஸ் சேல்ஸ் இந்த தடவை.
ஆ சரி. ஆ
ஏன்னா போன தடவை மூணு ஷூ அறுநூறு ரூபா குத்தோம்.
ஆமா,
அதுல பொறுத்த வரைக்கும் ஃபார்மல் லோஃபர்ஸ் ஃபுல்லாவே காலி பிரதர். ஓப்பன் ஆமா.
காலியா? ஆ ஆ
இப்போ கேஷுவல்ஸ் ஸ்போர்ட்ஸ் மட்டும் தான் இருக்குது.
ஓகே.
ஒரு விஷயம் ஒன்று சொல்லிட்டேன்.
ஆ
போன தடவை வீடியோல ஒன்று மென்ஷன் பண்ண மறந்துட்டேன்.
ஆ
என்னன்னா கஸ்டமர்ஸ் ஆன்லைன் ஆர்டர்ஸ் போட்டிருந்தாங்க.
சரி.
அவங்களுக்கு என்னன்னா ஷூஸ் மிக்ஸ்அப் பண்ணி போயிருது எல்லாருக்குமே.
Okay okay
ஏன்னா என் கடைக்கு வந்த கஸ்டமர்ஸ் போவதான் மிச்ச கஸ்டமர்ஸ் நான் கொடுத்துருக்கேன்.
okay okay okay
ஓப்பனாக நான் சொல்லிட்டேன் இது. ஏன்னா கடைக்கு வந்த கஸ்டமர்ஸ் போக மிச்ச ஷூ என்னென்ன இருக்குதோ அந்த ஷூ அவங்களுக்கு போட்டு விட்டேன்.
okay. சரி.
அதுலயும் நல்ல ப்ராடக்ட் தான் போட்டிருக்கேன். எந்த டேமேஜோ எந்த அறந்த பீஸோ இல்ல யூஸ்டு பண்ண பீஸோ நாங்க போடல.
ஓகே. ம் போடல. ஆ ஆ சரி.
ஓகேவா? ஓப்பனாவே சொல்லிட்டேன். அதனால கஸ்டமர்ஸ் தயவு செஞ்சு நாங்க வீடியோல மென்ஷன் பண்ணி போட்டிருப்போம். நோ ரிட்டர்ன் நோ எக்ஸ்சேஞ்ச் வீடியோல மென்ஷன் பண்ணி தான் போட்டிருந்தோம் போன வீடியோல.
ஆமா ஆமா ஆமா.
அதே மாதிரி இந்த வீடியோ அதே தான்.
ம்
இந்த ஆன்லைன் ஆர்டர் வச்சிருக்கீங்கன்னா ஷூஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு போட்டோ அனுப்புவோம்.
ஓகே okay okay
அதுல மிக்ஸ்அப் பண்ணி தான் வரும். ஓகேவா? நீங்க கேட்டதே கிடைக்குமான்னா அந்த மாதிரி கிடைக்காது. ஓப்பனாக சொன்னா இதுல பொறுத்த வரைக்கும் என்னன்னா கட் சைஸ் எல்லாமே.
okay okay okay. ம் ம்
நீங்க கேட்ட மாடல்ல சைசஸ் கிடைக்குமா? கிடைக்காது.
கிடைக்காது. ரைட்டு.
அதனால இது எல்லாமே கட் சைஸ்னால உங்களுக்கு நல்ல குவாலிட்டில தான் போடும்.
ம் ஓகே
நாங்க கொடுக்குற குவாலிட்டியும் மூணு மாசம் வாரண்டியோட தரோம்.
ஓகே.
இந்த ஆஃபர் ஷூலயுமே சரி மூணு மாசம் வாரண்டியோட தரோம்.
ம் சரி
ஸோ கஸ்டமர்ஸ் அந்த வீடியோ பார்க்கலன்னா இந்த வீடியோ பாருங்க. இதுல கிளாரிட்டியா சொல்லிட்டேன்.
சரி சரி.
அந்த வீடியோ நான் சொல்ல இந்த வீடியோ சொல்லிட்டேன்.
ஆ ஆ சரி
வந்த கஸ்டமர்ஸ்க்கு மிக்ஸ்அப் பண்ணி வரும். ஸோ அதனால கோச்சிக்காதீங்க யாருமே.
சரி சரி.
இந்த தடவை ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் பிரதர், ஆகஸ்ட் டென் பிரதர், நாளைக்கு சண்டே ஆரம்பிச்சு ஆகஸ்ட் ஃபோர்டீன் வரைக்கும்.
ஸ்பெஷலா? ஆமாம். ஆ ஆ ஃபோர்டீன் வரைக்கும்.
ஏன்னா பிப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் ஒரு பயங்கரமான எக்ஸ்போ இருக்குது.
ஆ எக்ஸ்போ.
ஓகேவா? ஆமா, அது வேற லெவல்.
ஆ வேற லெவலு.
அது அது படம் காமிக்கிறோம். அது வேற பெரிய படமா காமிக்கிறது.
ஆ ஆ சரி, அது பெரிய படம், கூலி படம் மாதிரி.
ஆமா, இது ஆமா இது வந்து ட்ரைலர் தான்.
ஆ ஆ ட்ரைலரு.
ஓகே ஓகேவா?
ஆ ஆ
அதனால டென் ஆரம்பிச்சு ஃபோர்டீன் வரைக்கும் அஞ்சு நாளைக்கு ஒன்லி ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேஷுவல்ஸ் மட்டும்.
சரி. ஆ
இங்க இருக்க ஸ்போர்ட்ஸ் ஷூஸ், அதே மாதிரி வந்து கேஷுவல் ஷூஸ்.
ஓகே. ஆ ஓகே.
இங்க இருக்க எந்த ஷூஸ் எடுத்தாலுமே பிளாட்டா மூணு பேர் எடுத்தீங்கன்னா வெறும் ஐநூறு ரூபாய்க்கு தந்துடுறேன்.
சரி. மூணு பேர் ஐநூறு ரூபாவா?
ஐநூறு ரூபாய்.
ஓஹோ.
ஓகேவா?
ஓகே.
இங்க இருக்க கலெக்ஷன்ஸ் எது வேணா எடுத்துக்கலாம்.
ஆ சரி.
சைசஸ் இப்பயும் சொல்லிட்டேன், ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு வரைக்கும் இருக்குது.
பதினொன்று.
பதினொன்னு பொறுத்த வரைக்கும் ஒன்னு ரெண்டு பீஸ் தான் இருக்குது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் வரவங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பிரதர்.
சரி. ஆ
ஓகேவா? மூணு பேர் ஷூஸ் வெறும் ஐநூறு ரூபா மட்டும் தான். இதுல வந்து கேஷுவல்ஸ் இருக்குது, ஸ்போர்ட்ஸ் ஷூஸ் மட்டும் தான் இருக்குது.
ஆ சரி.
ஃபார்மல் லோஃபர்ஸ் இல்ல, ஓப்பனா நான் வீடியோ சொல்லிட்டேன்.
இல்லை. ஆ ஆ
கேஷுவல் ஸ்போர்ட்ஸ் லவ்வரா இருந்தீங்கன்னா தைரிய நாளா நேரம் வந்து கிராப் பண்ணீங்க.
ஆமாம்.
அதே மாதிரி வந்து ஒயிட் ஸ்னீக்கர்ஸ்ல ஒன்னு ரெண்டு பீஸ் இருக்கும். ஒயிட் ஸ்னீக்கர்ஸ்ல இந்த மாதிரி ஒன்னு ரெண்டு பீஸ் மட்டும் தான் இருக்கும்.
ஆ ஆ சரி.
இதுல வந்து மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய்க்கு தரப்போறோம்.
ஐநூறுரூபா. ஆ
இது எல்லாமே சைசஸ் பத்து பதினொன்று வரைக்கும். இதெல்லாம் இம்போர்ட்டட் ஷூஸ் பிரதர்.
இம்போர்ட்டட். ஆ இந்த பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்களேன்.
ஆமா, ஓகேவா? இதெல்லாம் இம்போர்ட்டட் ஷூஸ் ஃபுல்லாவே வந்து மோல்டிங், இன்ஜெக்ஷன் மோல்டிங்.
ஆ மோல்டிங் அதான் அதான் நல்லா இருக்கும் இது.
ஆமா, ஓகேவா? இதுவும் வந்து மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய்க்கு தரப்போறோம்.
சரி.
இது line size first of all வர கஸ்டமர் எல்லாருமே இந்த பாருங்க, இத்தனை ஒத்த கால் கிடையாது.
ம்
போன தடவை எடுத்துட்டு போனதுல தயவு செஞ்சு இந்த ஒத்த கால்லாம் எடுத்துட்டு வந்து குத்திங்கன்னு வச்சுக்கலேன், உங்களை கூடான கோடி கும்பிடா போகும் பிரதர்.
ஓ ஆ ஆ ஆ ஓகே.
சரியா? வர கஸ்டமர்ஸ் தயவு செஞ்சு இதை எடுத்து இதுல போட்டு இதை தூக்கி அதுல போட்டு தயவு செஞ்சு எங்களுக்கு டென்ஷன் பண்ணாங்க.
ஆ ஆ ஓகே
இந்த சைஸ்னா இந்த சைஸ்ல இந்த இடத்துல இந்த இடத்துல என்ன இருக்குதோ அந்த சைஸ் சொல்லிட்டோம்.
ஓகே.
இதை இதை எடுத்து ஏழாம் நம்பர் எடுத்து இங்க பத்தாம் நம்பர்ல ஒண்ணு வச்சுறாங்க, எட்டாம் நம்பர்ல ஒண்ணு வச்சுறாங்க.
ஆ ஆ அப்படி வச்சிடுறாங்க. சரி.
ஆமா, இப்படி வச்சா யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்?
யாருக்கும் தெரியாது.
ஆ சரி.
அடுத்த கஸ்டமருக்கும் கொஞ்சம் சிரமமாயிரும். ஸோ இதுல வர கஸ்டமர்ஸ் தயவு செஞ்சு பசங்களை கொஞ்சம் ஒபே பண்ணுங்க.
ஆ சரி.
ஓப்பனே நான் சொல்லலாம், மொத்தமா கும்பலா வந்துடுறீங்க.
ஆ ஆ
வந்துட்டதுக்கு அப்புறம் என்ன இது இவ்வளவுதான் இருக்குதா, குப்பையா வச்சு சரக்கு போடுற?
ஆ ஆ ஆ சரி.
என் கடை குப்பை தான்ப்பா. ஓப்பனாவே சொல்லிட்டேன், என் கடை குப்பை தான்.
ஆ ஆ ஆ சரி.
குப்பையில தான் தங்கம் கிடைக்கும். ஓகேவா? அதனால என் கடை குப்பை தான்.
ஆ சரி
இதுல இங்க இருக்குதான் சரக்கு. இதுல தயவு செஞ்சு வர கஸ்டமர் கொஞ்சம் ஒபே பண்ணி நீட்டா எடுத்துட்டு போனீங்கன்னா நாங்க நீட்டா ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம் பிரதர்.
சரி. ஓகே.
ஓகேவா?
ஆ
இல்ல நான் ரகடா தான் இருப்பேன்னா எங்க கடை தேவையில்லை.
தேவையில்லையா?
உங்களுக்கு பிரீமியமா வேணுமா?
ஆ ஆமாம்.
பிரீமியமா எங்க கிடைக்குதோ அங்க போய் எடுத்துக்கங்க. ஓகேவா?
ஆ ஆ
நீங்க ஒரு பிரீமியம் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் கொடுக்கணும், அதே மாதிரி நல்ல ஷூவும் கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி தான் கொடுக்குறோம்.
ஆ
ஓகேவா? நாங்க இன்னும் டேமேஜ் பீஸோ இல்ல அறுந்து போன பீஸோ கொடுக்கல பிரதர்.
சரி.
ஓகேவா? எல்லாமே ஃப்ரெஷ் ஆர்டிகல்ல தரப்போறோம்.
ஆ ஓகே ஓகே.
எல்லாமே புது ஸ்டாக் இத்தனைக்கும். என்னை என்னைக்கு இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேனுஃபேக்சர் இது எல்லாமே பொறுத்த வரைக்கும் எதுவுமே ஓல்டு ஸ்டாக்லாம் கிடையாது.
ம் ஓகே ஓகே. ம் ஓகே.
ஓகேவா? என்ன ஒண்ணு இதுல கட் சைசஸ் தான் ஓப்பனா சொல்லணும்.
கட் சைஸ் அதான்.
சைசஸ் ஆறு இருந்துச்சுன்னா அது ஏழு எட்டு இருக்காது. அதே மாதிரி எட்டு இருந்துச்சுன்னா அது ஒன்பது பத்து இருக்காது.
ம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி தான் இது எல்லாமே கட் சைஸ்னால ஓப்பனா சுதாக்கிறோம்.
சரி. ஆ
மறுபடியும் மென்ஷன் பண்ணிட்டேன், ஆன்லைன் சொல்றவங்களுக்கு ஷூஸ் மிக்ஸ்அப் பண்ணி தான் வரும்.
ஆ வரோம். ஓகே ஓகே.
ஓகேவா? அது மட்டும் இல்லாம போன தடவை கொடுத்தோம் கிராக்ஸ்
ஆமாம்.
ஓப்பனா சொன்ன எல்லாமே மறுபடியும் காலி.
காலி. ஆ காலி.
ராக்ஸ் கீக்ஸ் எல்லாமே காலி.
ஆ
இங்க இருக்கிறதுல சைசஸ் ஆறு ஏழு எட்டு ஒன்பது மட்டும்தான் இருக்குது, பத்து இல்ல.
சரி. ஓகே. இல்லை.
ஓகேவா?
ஆ ஆ அதே மூணு.
அதே மூணு காம்போ தரேன். மூணு, ஆமா, ஐநூறு ரூபாய்.
ஆ ஐநூறுரூபா.
மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் மட்டும் தான்.
ஓகே ஓகே.
ஓகேவா? இது எல்லாமே சைஸஸ் சிக்ஸ் டு நைன் மட்டும் தான் இருக்குது.
சரி.
கிராக்ஸ்லயும் அதே தான் மிக்ஸ்அப் பண்ணி தான் வரும். நீங்க கேட்ட மாடல்ஸ் போட்டோல வரலாம், கோச்சிக்காங்க.
ஓகே. சரி சரி.
உங்களுக்கு பிடிக்கலையா நேர்ல வந்து வாங்கிக்கோங்க. மோஸ்டா சூப்பரா எடுத்துக்கலாம்.
அதான் நேரில் வந்தால் பெட்ரு. ஆமாம்.
ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சி பிடிக்குதோ பிடிக்கலையோ நீங்க ஒரு நீங்க டிராவல் பண்ணிட்டு ஒரு ரொம்ப தூரம் டிராவல் ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்தா வேணாம்.
ம் ஓகே.
நாங்க இருக்கிற முதல்ல ஒரு போட்டோ அனுப்புறோம்.
சரி.
அப்படி இல்லையா நீங்க நேர்ல வந்து எடுத்தீங்கன்னா பெட்டரா இருக்கும்.
பெட்டரா இருக்கும்.
ஓகேவா?
ஆ.
இந்த ஆஃபர்ஸ் டேட் சொல்ல மாட்டேன்.
ஆ.
ஆகஸ்ட் டென் ஆரம்பிச்சு ஆகஸ்ட் ஃபோர்டீன் வரைக்கும்.
ஃபோர்டீன். ம், சரி.
ஓகேவா?
ஓகே.
இது எல்லாமே சைசஸ் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் டு டென் வரைக்கும் இருக்குது.
ம்.
இதுவும் பொறுத்த வரைக்கும் எல்லாமே பிராண்டட் தான் பிரதர்.
ஓகே.
லோக்கல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே மிக்சிங்ல இருக்கும்.
சரி சரி.
ஓகேவா? பேக்கி கிராக்ஸ் எல்லாமே மிக்சிங்ல இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இதுல ஸ்லைடர்ஸ் கூட இருக்கும் பிரதர்.
ஸ்லைடர்ஸா?
ஆமா, பிரீமியம் பிராண்டட் ஸ்லைடர்ஸ்.
ஓகே.
இதுவும் நீங்க மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய்க்கு தந்துடுறேன்.
ஆ. ஐநூறுரூபா தான்.
ஆமா, இது எல்லாமே சைஸ் சிக்ஸ் டு எயிட் மட்டும் தான் இருக்குது.
ஓகே.
இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே.
இது ஃபுல்லாவே கலெக்ஷன்ஸ் இருக்குது.
சரி சரி சரி.
போனதான் லேடி ஷூ குத்தம் பிரதர்.
ஆ.
இமய இமயமலை போல குச்சி வந்துச்சுன்னா இப்ப எதுவுமே இல்ல.
ஆமாம் ஆமாம். இல்லையே.
பதினஞ்சு பீஸ் தான் இருக்குது.
ப
பதினஞ்சு இருபது பீஸ் தான் இருக்குது. பிளாட் ஆஃபர் தந்துடுறேன்.
ஆ.
நாற்பத்தி ஒன்பது ரூபாய், வெறும் ஐம்பது ரூபாய்.
நாற்பத்தி ஒம்பது ரூபா. ஐம்பது ரூபா.
சைஸ் அஞ்சு மட்டும் தான் இருக்குது.
அஞ்சு மட்டும் தானா?
அஞ்சு மட்டும் தான் இருக்குது.
சரி
ஒன்லி யூடியூப் வீடியோ பார்த்துட்டு வர முடியாது இந்த ஆஃபர்.
சரி. ஆ.
சைஸ் அஞ்சு மட்டும் தான் இருக்குது.
ஆ.
ஐம்பது ரூபாய்க்கு தந்துடுறேன்.
சரி சரி.
ஒரு பதினஞ்சு ஃபர்ஸ்ட் வர ஐம்பது பேர்த்துக்கு மட்டும் தான்.
ஓகே.
ஐம்பது பேரோட இருபது பேருக்கு தரேன்.
இருபது பேர்.
ஆமா, ஃபர்ஸ்ட் ஒரு இருபது பேர் இதுல இருக்க எந்த ஷூஸ் வேணாலும் வெறும் ஐம்பது ரூபாய்க்கு பிளாட்டா தந்துடுறேன்.
சரி சரி.
ஓகேவா?
Okay bro.
அதே மாதிரி பிரீமியம் செக்மெண்ட் ஷூஸ்ல ஒரு பயங்கரமான ஆஃபர்ஸ்.
ஓகே.
போன தடவை நானூத்தி ஐம்பது ரூபா வித்த ஷூஸ் எல்லாமே பிளாட்டா ஆகஸ்ட் டென் ஆரம்பிச்சு ஆகஸ்ட் தேர்ட்டின் வரைக்கும் வெறும் மூணு நாளைக்கு மட்டும் இந்த சேலு.
ஆ. ஆ. மூணு நாள். ஆ.
ஆமா, இங்க இருக்க எந்த ஷூஸ் எடுத்தாலுமே மூணு பேரா எடுத்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி இரநூறு ரூபா மட்டும் தான் பிரதர்.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரடா?
ஆமா, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வருது. இதுல ஒயிட் ஸ்னீக்கர்ஸ், S U P model shoes, அதே மாதிரி ஓகி மாடலு, லேடிஸ் ஷூஸ் கூட ஒன்னு ரெண்டு மாடல்ஸ் இருக்கும்.
ஓகே. ம். சரி. ஓகே. ஓகே.
ஓகேவா? ஆமா, இது எல்லாமே வந்து மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு தர போறோம்.
லேடிஸுப்பா சூப்பராக இருக்குது. ஆ. இரநூறுபா. ஆ.
ஓகேவா? இதுல பேக்கி மாடலு எல்லா மாடலுமே இருக்கு பிரதர்.
ஓகே. நல்லா இருக்கே ஷூஸ் எல்லாம்.
மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு தர போறோம்.
ஆ ஆ.
இது கூட பாத்தீங்கன்னா நீங்க லோஃபர்ஸ் ஃபார்மல்ஸ் கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் பிரதர்.
எடுத்துக்கலாமா?
ஆமா, மூணு பேர் லோஃபர்ஸ்.
ஓகே. ஆ.
அப்படி வேணாம் எனக்கு வேணாம் பிரதர்.
ஆ.
மூணு பேர் ஃபார்மல்ஸ்.
ஃபார்மலு. ஆ.
இப்படி ஆனா மூணு பேரா எடுத்தேன். மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ரூபா மட்டும் தான்.
ஓகே. ஓகே.
ஓகேவா?
ம்.
இதுலயும் சைஸ் பொறுத்தவரையும் இப்பயே சொல்லிட்டேன், ஆறுல இருந்து ஒன்பது மட்டும் தான்.
ஓகே.
பத்தாம் நம்பர் இல்ல, பத்து பதினொன்னு இல்ல.
ஆ. ஓகே.
பத்து பதினொன்னு இருக்குது, பிரீமியம் செக்மெண்ட்ல இருக்குது.
ஓகே.
அது ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கும். நேர்ல வந்து பசங்க கிட்ட பேசி வாங்கிக்கோங்க அது.
ஓகே.
ஓகேவா?
ஓகே.
லோஃபர்ஸ் ஃபார்மல்ஸ் எல்லாமே மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ரூபா பிளாட்டா.
சரி.
ஓகேவா?
ஆ.
அது இல்லாம பிரிக்கிங் ஸ்டாக்கும் இந்த தடவை வேற லெவலில் ஆஃபர் தந்துடும் பிரதர். இந்த தடவை வந்து மாடல் இருக்கு பிரதர்.
புக்கிங் ஸ்டாக்கா? ஓ ம்.
ஓகேவா?
புது மாடலா?
ஆமா, மாடலு. இதுல பொறுத்த வரைக்கும் டி ஸ்டாப்பு, டபுள் ஸ்டாப்பு, அதே மாதிரி எக்ஸ் ஸ்டாப் மூணு மாடல் வந்துருக்குது.
ஆ. மூணு மாடலு. ஆ.
ஓகேவா? இதுல ஆன்லைன் பிரைஸ் பாத்தீங்கன்னா two thousand five hundred brother.
Okay, two thousand five hundred.
ஓகேவா?
ஆ.
ஓ, நான் வீடியோ கூட காமிக்கிறேன் உங்களுக்கு, இல்லை போட்டோ வேணா மென்ஷன் பண்ணி போறேன் உங்களுக்கு.
சரி சரி சரி.
டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் என்னோட பிரைஸ் வெறும் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தான்.
Six double nine.
ஆமா, இது எல்லாமே அல்ட்ரா சாஃப்டா இருக்கும்.
ஓகே. ம்.
ஓகேவா?
சாஃப்டாக இருக்கு.
ஆமா, இதோட பிரைஸ் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ். ஓகேவா?
ஓகே ஓகே ஓகே.
அந்த பிராண்ட்ல இதோட பிரிக்கிங் ஸ்டாக்லாம் நான் தரேன்.
ம்.
ஓகேவா?
ம்.
ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான்.
செவன் ஹண்ட்ரட்.
இதுல மூணு மாடல் மூணு கலர் இருக்குது.
மூணு இது. ஆ.
ஓகேவா?
நல்லா இருக்கு எல்லாமே.
ஆமா, எல்லாமே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு ப்ரோ.
ஆமா, அது மட்டும் இல்லாம இந்த ஒரு பிரிக்கிங் ஸ்டாக்கும் மறுபடியும் வேற லெவல் ஆஃபர் தந்துடும் பிரதர்.
ம். ஓகே.
ஒரு பதினஞ்சு ருபீஸ் தான் இருக்குது. ஓப்பனாவே சொல்லலாம்.
ஓகே. பதினஞ்சு இருபது தான்.
போன தடவை ஒருத்தர் ஹோல்சேலா வந்து எடுத்துட்டு போயிட்டார் பிரதர் பிரிக்கிங் ஸ்டாக். உங்க வீடியோ போட்டு அடுத்த நாளே ஒருத்தர் வந்தார் பிரதர்.
டூ வந்துட்டாரா?
என்கிட்ட இருந்த ஒரு நாற்பது பீஸ் இருந்துச்சு, என்ன மொத்தமா குத்துறேன்னாரு.
ஆ ஆ. ஓகே.
நம்ம உங்ககிட்ட மூணாயிரம் ரூபாய்க்கு போட்டோம்ல, அவர் அதே ரேட்டுக்கு மூணாயிரம் ரூபாய்க்கு குத்துட்டு எடுத்துட்டு போயிட்டே இருந்தாரு நாற்பது பீஸையும்.
ஆ.
ஓகேவா?
Okay okay okay.
அதனால வந்து இது வந்து பிளாட் ஆஃபர். அதே மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு தந்துடுறேன்.
ஆயிரம் ரூபாய்.
ஆமா, இதுலயும் பொறுத்தவரைக்கும் double strap, T strap, X strap மூணு மாடலுமே இருக்குது.
okay,
மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு தரப்போறோம்.
சரி.
அதே மாதிரி வந்து பிராண்டட் ஸ்லைடர்ஸ் பிரதர்,
ம், பிராண்டடு.
இது எல்லாமே பிளாட் ஆஃபரா.
ம்,
என்ன ஆஃபர் கொடுத்தேன்னா போன தடவை மூணு பேர் எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்தேன்.
ஆமாம், ஆயிரம் ரூபாய்.
இந்த தடவை அதே ஒரு நூறு ரூபா கம்மி பண்ணிக்கிறேன்.
ஆ, ஓகே.
சைஸ் சிக்ஸ் டு நைன் மட்டும் தான் இருக்கு, பத்தாம் நம்பர் இல்ல.
இல்லை. ஆ, சரி.
ஓகேவா? எந்த மாடல் எடுத்தாலுமே, மாடல்ஸ் எது எடுத்தாலுமே மூணு பேரா எடுத்தீங்கன்னா அது just nine hundred rupees ஓகேவா?
ஆ, nine hundred. ம் ம்,
இதுல பார்த்தீங்கன்னா சைஸ் சிக்ஸ் டு நைன் இருக்குது. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது இதுல ஃபுல்லாவே.
கண்டிப்பா.
இது ஃபுல்லாவே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம்,
இது பொறுத்த வரைக்கும் இது யாருமே தரமாட்டாங்க ஓப்பனாவே சொல்லலாம்.
கண்டிப்பா.
மிச்ச கடை போனீங்கன்னா நானூத்தி ஐம்பது ரூபா, அறுநூறு ரூபா, ஏழுநூறு ரூபா விற்கிறாங்க.
ம்,
என்கிட்ட பிளாட்டா மூணு பேரா எடுத்தீங்கன்னா twelve nine Hundred rupees.
nine hundred. ம், நானூறுபா.
சிங்கிளா எடுத்தீங்கன்னா நானூறு ரூபா பிரதர், நானூறு ரூபா.
ம்,
ஓகேவா? மூணா எடுத்தா உங்களுக்கு ப்ராஃபிட், சிங்கிளா எடுத்தா எனக்கு ப்ராஃபிட்.
ஆமாம், உங்களுக்கு ப்ராஃபிட்டு.
அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான் இது இருக்குது.
கண்டிப்பா.
ஓகேவா?
ம்,
அதே மாதிரி வந்து ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து ரஃப் அண்ட் டஃபா டீல் பண்றீங்க.
ஆ,
இதுல பொறுத்த வரைக்கும் இங்க இருக்க கலெக்ஷன்ஸ் தான் வீடியோல தெல்ல தெளிவா நாங்க கை- கையில காமிச்சு கேட்கிறோம்.
சரி.
ஓகேவா? இதை வந்து காமிச்சிட்டு இதை வந்து மூணு பேர் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு கேக்குறேன்.
ஆ, இது கிடைக்காதே, வராது.
ஓகேவா? இது வராது எனக்கு, எனக்கே வராது. மார்க்கெட் பிரைஸ் இது ஒரு ரேட் ஐநூறு ரூபா, ஐநூத்தி ஐம்பது ரூபா.
ஓகே ஓகே
ஓகேவா? என்னோட பிரைஸ் ஜஸ்ட் சிக்ஸ் பிப்டி மட்டும் தான்.
ஓகே ஓகே.
ஓகேவா?
ம்,
நீங்க பார்கெயின் பண்ணீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் கூட குடுத்துருவாங்க பசங்க. ஓகேவா?
சரி.
இதுல பொறுத்த வரைக்கும் நாலு கலர்ஸ் இருக்கு. இந்த நாலு கலர்ஸுமே பிரைஸ் வரும். இப்பயே சொல்லிட்டேன், ஃபைவ் டபுள் நைன் மட்டும் தான்.
ஃபைவ் டபுள் நைன்.
இதுல வந்து பார்கெயின் பண்ணாதீங்க கஸ்டமர்ஸ் யாருமே.
சரி.
ஓகேவா?
ம், ஓகே.
வீடியோ பார்த்துட்டு வராங்க. வீடியோ பார்த்துட்டு வந்து நான் தெளிவா இதை மட்டும் தான் காமிக்கிறேன், எனக்கு இதை கொடுங்க இதை கொடுங்கன்னு சண்டை போட்டு நிக்கிறாங்க பிரதர்.
ம், ஓகே ஓகே.
ஓகேவா?
ம்,
இதை வந்து ஒரு நான் ரெக்வஸ்டா தான் கேட்கறேன், தயவு செஞ்சு இந்த மாடல் வராது அந்த இதுல ஆஃபர்ல.
சரி. அதான் கட்டுப்படி ஆகாது நம்மளுக்கு.
ஆமா, எனக்கு கட்டுப்படி ஆகுது.
ரேட் அதிகம், அது ரேட் அதிகம்ல.
ஆமா, எனக்கு ஹோல்சேல் பிரைஸ் ஐநூத்தி ஐம்பது ரூபா பிரதர், எப்படி தர முடியும் சொல்லுங்க?
அதான் அதான் அது ஓகே, அது கஷ்டம் தான்.
அதனால சொல்லிட்டேன், எனக்கு ஒரு ஐம்பது ரூபா லாபம் கிடைச்சா போதும் பிரதர். அதெல்லாம் அந்த மாதிரிதான் இப்ப வியாபாரம்.
அதான் அதான்.
எல்லாம் ஒரு ஒருத்தரும் காம்படிஷன்ல போயிட்டு இருக்குது.
ஓகே. ஆமாம் ஆமாம், அப்படிதான் போகுது.
இங்க விட்டா அங்க, அங்க விட்டா இங்க, அந்த மாதிரி தான் காம்படிஷன் போயிட்டு இருக்குது.
ஆமாம்.
அதனால வந்து ஓப்பனா சொல்லிட்டு அறுநூறு ரூபாய்க்கு குடுத்துலாம். இது எல்லாமே மூணு பேரா எடுத்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் வந்து தெளிவாக சொல்லியிருப்பாரு. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மூணு பேர்ஸ் வந்து ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்தாரு. அதுவே நல்லா ரெஸ்பான்ஸ் உங்க சைட்ல இருந்து. இப்போ அதே இது பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து மூணு பேர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாரு. கிராக்ஸ், ஸ்லைடர்ஸ், ஷூஸ் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி லேடிஸ்ல இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு. அது வந்து கொஞ்சம் லிமிட்டாக தான் இருக்கும், ஒரு பதினஞ்சு இருபது பீசஸ் தான் இருக்கும். அது ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம் ஷூஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஆஃபர்ல தான் கொடுக்குறாரு. மூணு பேர் வந்து ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கொடுக்குறாரு. அதில் நீங்கள் ஆஃபர்ஸ் எடுத்துக்கலாம், ஃபார்மல்ஸ் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பிராண்டட் கிராக்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் ஒரு ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ஸ்லைடர்ஸ் இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு பேர் வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்துக்கலாம். அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நியூ மாடல்ஸ் வந்திருக்கு, இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வந்து பெஸ்ட் ட்ரேடர்ஸ்ல உங்களுக்கு எப்பயுமே கொடுத்துட்டே இருப்பாரு. ஸோ இந்த தடவை இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்துல இருந்து ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ். இந்த அஞ்சு நாள்ல வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளா இருக்கு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.